திருச்சிற்றம்பலம். திருமூல நயினார் இயற்றிய திருமந்திரப் பாடல்கள். திருச்சிற்றம்பலம். தேவர் குறளும் திருநான்மறை முடிவும் மூவர்த்தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே, புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தன் ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே, புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஏ. ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் இந்தனன் மூன்றினுள் நான்குணர்ந்தானைந்து வெந்தனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பர் செந்தனன் தான் இருந்தான் உணர்ந்திட்டே. போற்றிசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதனே நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனே மேற்றிசைக்குள் தென் திசை குருவேந்த நாம் கூற்றுரைத்தான் தனை கூறுகின்றேனே. அகலிடத்தார் மெய்யை அண்டத்து வித்தை புகலிடத்தின்தனை போதவிட்டானை பகலிடத்தும் இரவும் பணிந்தேத்தி இகலிடத்தே இருள் நீங்கி நின்றானே.
நந்தியருள் பெற்ற நாதரை நாடிடின் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி. மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்றிவர் என்னோடு என்மருமாமே. நந்தியருளாலே நாதனாம் பேர் பெற்றோம். நந்தியருளாலே மூலனை நாடினோம். நந்தியருளாவது என் செய்யும் நாட்டினில் நந்தி வழி காட்ட நானிருந்தேனே. மந்திரம் பெற்ற வழிமுறை மாலாங்கன் இந்திரன் சோமன் பிரமன் உருத்திரன் கந்துரு காலாங்கி கஞ்சமலையானொடு இந்த எழுவரும் என் வழியாமே. நந்தியிணையடி நான் தலை மேற்கொண்டு புந்தியின் உள்ளே புகப்பெய்து போற்றி செய்தேன். அந்திமதி புனை அரணடி நாள் தோறும் சிந்தை செய்து ஆகமம் செப்பலுற்றேனே. செப்பும் சிவாகமம் என்னும் அப்பேர் பெற்றோம். அப்படி நல்கும் அருள் நந்தி தாள் பெற்று தப்பிலாமன்றில் தனி கூத்து கண்ட பின் ஒப்பிலொரு கோடி யுகம் இருந்தேனே. ஒப்பிலோடு கோடி யுகம் இருந்தேனே. பெற்றம் மானும் மழுவும் பிரிவற்ற தற்பரன் கற்பனை யாகும் சராசரத்து அற்றமும் நல்கிய அடியேன் சிரத்தினில் நற்பதமும் அளித்தான் எங்கள் நந்தியே.